கூறி.
வனமுலையான் மாமலை மங்கையோர் பாகமாயவன் வாழ்கொளி புத்தூர் இனமலர் ஏந்தன தூவி எம்பெருமான் அடி சேர்வோம்.
அலைவளை நாகம் அசைத்தானலாடி அலர்மிசை அந்தணன் உச்சி கலைதலையில் பலி கொள்ளும் கர்த்தனே கள்வனே என்னா வளையொலி முன்கை மடந்தையோர் பாகமாயவன் வாழ்கொளி புத்தூர் தலையவிழ் மாமலர் தூவி தலைவன் தாளிணை சார்வோம்.
அடர் செவி வேழத்தின் ஈருரி போர்த்து அழிதலை அங்கையில் ஏந்தி உடலிடை பிச்சையோடு ஐயம் உண்ணி என்று பல கூறி மடல் நெடு மாமலர் கண்ணியோர் பாகமாயவன் வாழ்கொளி புத்தூர் தடமலர் ஆயின தூவி தலைவன் தாள் நிழல் சார்வோம்.
உடலிடை பிச்சையொடு ஐயம் உண்ணி என்று பல கூறி.
உயிர்வரை ஒல்கை எடுத்த அரக்கன் ஒளிர்கட கக்கை அடுத்து அயிலடு பிச்சையோடு ஐயம் ஆர்தலை என்றடி போற்றி வயில்விரி நீல நெடுங்கணி பாகமாயவன் வாழ்கொளி புத்தூர் சயவிரி மாமலர் தூவி தாழ் சடையாரடி சார்வோம்.
கரியவன் நான்முகன் கைதொழுது ஏத்த கானலும் சாரலுமாக எரியுருவாகி ஊர் ஐயம் இடுபலி உண்ணி என்று பல.